ஹரி ஓம் மகாகாளி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாயன்மார்களில் நால்வர் மிக முக்கியமானவர்கள். திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், அப்பர் சுவாமிகள். இவருக்கு திருநாவுக்கரசர்னு பேர். இன்றைக்கி இவங்களில் யார் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா சுந்தரமூர்த்தி நாயனார். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், ஏன் இன்றைக்கி சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கும். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். இந்த ஆடி சுவாதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான நாள். எல்லாம் ஆடி அமாவாசை வந்து அம்மனுக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க. ஆனால் அடியார்களுக்கு அடியேன் அடியேன்னு சொல்லி தானும் ஒரு அடியேனாக அடியார்களுக்கு அடியேனாக வந்த அந்த ஈஸ்வர பெருமான் சுந்தர வேடத்தில் தரித்து வந்து பாடிய அந்த ஒரு வேடம் மீண்டும் கைலாயம் சென்ற அந்த ஒரு நிகழ்வு வந்து நிகழ்ந்தது வந்து இந்த ஆடி சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். அது வந்து அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு நாளாக வந்து கருதப்படுது. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து காற்றுடன் காற்றாக கலந்து யானை மீது ஏறி கைலாயம் சென்ற ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து இந்த ஆடி சுவாதி நாள் அப்படிங்கிறது தான். அது வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கு. அதனால இந்த ஆடி சுவாதி நாளை பற்றியும் சுந்தர பெருமானுடைய புகழ் பற்றியும் அவங்க கடைசியாக பூலோகத்தை விட்டு கைலாயம் போகும்போது பாடின அந்த பாட்டில் எனக்கு பிடிச்ச வரிகள் என்னங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி பேசலான்னு இருக்கேன். அதனால் தயவு கூர்ந்து எல்லாரும் ஈசன் அருளோடும் காளிதேவியின் பூரண அருளோடும் கவனிக்கலாம். அதாவது நம்ம தமிழ் மூதாட்டின்னு சொல்லக்கூடிய ஔவையார் அவர்கள் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்து முதல் முதல்ல எழுதின பாடல்கள் வந்து ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சிறு வயசில் நம்ம படிச்சிருப்போம், அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்னு ஒன்று இருக்கும். இப்போ அந்த வரிகளெல்லாம் பிள்ளைகளோட புத்தகங்கள் இருக்கா என்னன்னு தெரியாது. அவங்க கடைசியாக இந்த உலகத்தை விட்டு கைலாயம் சென்ற போது அவங்க பாடின பாட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் அகவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விநாயகர் அகவல் முழு ஞானத்தை பெற்ற ஒரு அகவலாக இருக்கும். அதுவும் இந்த ஆடி சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அவங்களால பாடப்பட்டது. இது வந்து அந்த ஆடி சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒரு பெருமை, அவங்க பாட்டுன பாட்டுக்கும் ஒரு பெருமை. இது போக சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சேரமான் பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு ஒரு சேர நாட்டுடைய ஒரு மகாராஜா அப்படின்னு சொல்கிறது. இந்த சேர நாட்டுடைய மகாராஜா இவரும் சேர்ந்து சுந்தர பெருமானோடு கைலாயம் போய் தன்னுடைய உடலோடு கைலாயம் போன சுந்தர பெருமானுக்கு நிகராக அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து இந்த சேரமான் பெருமான் அப்படிங்கிறவர் தான். சுந்தர பெருமானுக்கு எப்படி வெள்ளை யானை வந்து ஏறி கொண்டு போய் கைலாயத்தை சேர்த்துச்சோ அதே மாதிரி சேரமான் பெருமானும் வந்து தன்னுடைய வெள்ளை குதிரையின் மீது ஏறி கைலாயம் போய் சென்றார். இதுக்கு ஒரு கதையும் ஒன்று இருக்குது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சேரமான் பெருமானும் சுந்தரரும் வந்து நெருங்கிய நண்பர்கள் நமக்கு தெரியும். இந்த சேரமான் பெருமான் வந்து ஒரு சிவபூஜை பண்ணுறதுல வந்து எந்த ஒரு சளைச்சவரும் இல்லை. அந்த ஒரு சிவனுடைய சிலம்பொலி கேட்டால் மட்டும்தான் அடுத்த வேலையே வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அது வரைக்கும் சிலம்பொலி கேட்குற வரைக்கும் சிவனுடைய பாராயணம் பாடிக்கிட்டு தான் இருப்பார். அந்த நேரத்தில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை வெள்ளை யானை அனுப்பி, சுந்தரா உன்னுடைய திருப்பணி முடிந்தது, நீ என்னிடத்தில் வ வரக்கடவாய் அப்படின்னு சொல்லி வெள்ளை யானை அனுப்பி சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய கைலாயத்துக்கு அழைக்கிறாரு சிவபெருமான். அந்த சிவபெருமான் அழைச்சதும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நினைவுகளும் மற்று போய் பந்த பாசங்கள் அனைத்தும் விற்று போய் சிவனுடைய சிவநாமம் மட்டுமே அவர் காதில் ஒலிக்கப்படுது. சிவனுடைய குரல் மட்டுமே அவரோட அசரியாக காதில் ஒலிக்கப்படுது. வெள்ளை குதிரை வெள்ளை யானை மேலே ஏறி சிவபெருமானை நோக்கி மேலே போகிறாரு. இதை கரெக்டான நேரமாக பார்த்து சேரமான் பெருமான் கரெக்டாக பூஜையை முடிக்கிறக்கும் அவர் வெள்ளை குதிரை யானை ஏறி வெள்ளை யானை மேலே ஏறி போகிறதுக்கும் கரெக்டான டைம் கரெக்டாக இருக்குது. அப்போ கரெக்டாக சிலம்பொலியை அவரும் அவரும் தன்னிடம் வந்து சேரணுங்கிறதுக்காக என்றைக்கும் லேட்டாக ஒலிக்கிற சிலம்பொலி அன்னைக்குன்னு சேரமான் பெருமானுக்கு டக்குன்னு முன்னாடியே ஒலிச்சிருது. பாட்டு முடியறதுக்கு ஒரு கொஞ்ச நிமிடத்துக்கு முன்னாடியே ஒலிச்சிருது. அப்போது சிவபெருமான் ஒலிச்சு தன்னுடைய சிலம்பு ஒலியை கேட்ட அடுத்த நிமிஷமே சுந்தர பெருமான் எங்கே இருக்கார் அப்படிங்கிற ஆவல் தான் அவளுக்கு அவருக்கு அதிகமாக எதிர்பா எதிர் வந்தது. உடனே அவருக்கு வந்த தகவல் என்னென்னா, சுந்தரர் பெருமானை தன்னுடைய கைலாயத்துக்கு சிவபெருமான் கூப்பிட்டாரு, அதனால சுந்தர பெருமான் கைலாயத்தை நோக்கி வெள்ளை யானை மேலே ஏறி போகிறாரு அப்படிங்கிற தகவல் கிடச்சிருது. இதை கேட்ட சேரமான் பெருமான் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ நம்மளுடைய சுந்தர பெருமான் நம்மளை விட்டுட்டு போயிட்டா நமக்கு வேறு என்ன கதி அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர பெருமானை தன்னுடைய சிவபெருமானவே கருதி வாழக்கூடிய வாழக்கூடியவர் வந்து சேரமான் பெருமான். தன்னுடைய நண்பர் நம்மளை விட்டு போகிறாரு அப்படிங்கிறதுக்கோசரம் இவர் என்ன பண்ணார், தன்னுடைய நண்பரை பார்க்குறக்காக வேக விரைந்து செல்கிறாரு தன்னுடைய வெள்ளை குதிரை ஏறி. அந்த வெள்ளை குதிரை ஏறி செல்லும் போது அதுக்கப்புறம் பார்த்தா மேலே சுந்தர பெருமான் எந்த ஒரு நினைவுமின்றி சிவசிந்தனையோடு கைலாயத்தை நோக்கி புறப்படவும் ஆரம்பிச்சிடுறாரு. இவர் கலங்கி நின்றதை பார்த்து சிவபெருமான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிலம்பொலிக்க நான் உனக்கு வைத்தது காரணமே இதுதான், நீ என்னுடன் சேர்ந்து கைலாயத்துக்கு வருவாயாகன்னு அசரீரி ஒலிக்குது. சரின்னு சொல்லி தன் வந்த குதிரையின் காதில் சிவமந்திரத்தை பஞ்சாட்சரத்தை ஓதுறாரு. உடனே வெள்ளை யானை எப்படி மேலே சுந்தரமூர்த்தி நாயனாரை கூட்டி போச்சோ அதே மாதிரி சேரமான் பெருமானையும் குதிரை பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பறந்து சேரமான் பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயத்தை நோக்கி மேலே பயணிக்கிறாங்க. இதை தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அறிந்து கொண்ட ஔவை பிராட்டி என்ன செய்கிறாங்கன்னா, ஐயையோ நமக்கு நம்முடன் நம்ம இருந்த சிவபக்தர்கள் நமக்கு முன்னாடி மேலே போகிறாங்களே, நம்மளும் சிவபெருமானை தரிசிக்க போகணுமேங்கிற அந்த ஆர்வத்தில் விநாயகருக்கு செஞ்சிட்டு இருந்த பூஜையை அவசர அவசரமாக செய்கிறாங்க. இதனால் விநாயகர் இருந்து நேரடியாக வந்து நின்று, ஔவையே நீ எதற்காகவும் கவலைப்படாத, நான் அவங்களுக்கு முன்னாடி உன்னை கொண்டு போய் நான் கைலாயத்தில் சேர்க்குறேன், நீ பொறுமையாக பூஜை பண்ணுன்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்காக விநாயகர் அகவல் பாடப்பட்டது ஔவையாருடைய ஒரு புராணத்தில் வரும். அவ அதுவும் வந்து ஆடி சுவாதி நட்சத்திரத்தில் தான் அவங்களும் பண்ணாங்க. அவங்களும் ஆடி சுவாதி நட்சத்திரத்தில் தான் கைலாயத்துக்கு போய் சேர்ந்தாங்க. கைலாயத்தில் சிவபார்வதியோடைய முருகனுடைய தரிசனமும் விநாயகருடைய தரிசனமும் குடும்ப சமேதராக அவங்க காட்சியளிக்கப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது சேரமான் பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் கைலாயத்தை நோக்கி நகர்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய தேவர்களும் முக்கோடி முனிவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவங்க கேட்குறாங்க, சிவபெருமானே யார் இவர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்களை பற்றி தெரியாத யாருமே இருக்க முடியாது. இருந்தாலும் அவங்க தவ காலத்தில் கூடி இருந்ததுனால அவங்க வரக்கூடியவங்க யாருங்கிறது இவங்கள அறியாத முடியாததுனாலையும் சிவபெருமானுடைய தனி விருப்பத்தினால இவங்க வரக்கூடிய ஒரு விஐபி தரிசனம்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் விஐபி தரிசனம் இருந்திருக்குன்னு வைங்களேன். அதாவது அதாவது தன்னுடைய உயிருக்கும் மேலாக சிவன் கருதுவது வந்து பார்வதி தேவி தான். அந்த பார்வதி தேவிக்கு நிகராக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா சுந்தரமூர்த்தி நாயனாரை சொல்லுவாங்க. அதுக்கு நிகராக இருக்கிறது சேரமான் பெருமானை சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சிவபாதத்தை அடையிறதுக்காக மேலே கைலாயம் வந்துட்டுருக்காங்க. வரும்பொழுது சில என்ன சொல்கிறது, சுந்தரமூர்த்தி நாயனாரும் தன்னுடைய பதிகங்களை பாடிக்கிட்டே தான் இருக்கார். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பதிகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கீழே அந்த லைன்ஸை நான் போடுறேன், அதை நல்லா கவனிங்க. இதுதான் பாருங்களேன், இது இந்த உச்சரிப்புகளை நல்லா கவனிங்க. மந்திரம் ஒன்றறியேன் மன வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்திர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் என்னை அந்திர மால் விசும்பில் அழகு ஆணை அருள் புரிந்த துந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே அப்படின்னு சொல்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விரிவான விளக்கம் என்னென்னா, மந்திரம் ஒன்றடியேன் மன வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் அப்படிங்கிறது, எனக்கு பெரிய பெரிய மந்திரங்கள் உனக்கு உச்சரிக்கிறதுக்கு வேத மந்திரங்களோ சாஸ்திரங்களோ எனக்கு ஒன்றும் தெரியாது சிவபெருமானே, எனக்கு வேதங்கள் ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மந்திரம் ஒன்று தான். அது என்னென்னா, சிவய நம எனம சிவ மசிவயன வயனமசி நமசிவய அப்படிங்கிற இந்த பஞ்சாட்சர மந்திரங்கள் தான் எனக்கு தெரியும். இந்த சிதம்பர சக்கர மந்திரங்கள் தான் தெரியுமோ தவிர வேதங்கள் எனக்கு தெரியாதப்பா. அது மட்டும் இல்லாமல் நான் திருமணமானவன், ஒரு மனைவி இல்லை ரெண்டு மனைவியோட திருமணமானவன், திருமண வாழ்க்கையும் சுகபோகமாக நான் அனுபவிச்சிட்டேன். அப்படி இருக்கிற வந்து அது மட்டும் இல்லாமல் சுந்தர வேடம் தன்னை அப்படின்னு சொல்ல, சுந்தர வேடம்னா அழகுன்னு அர்த்தம். இந்த அழகுன்றது வந்து எப்படின்னா சுந்தர வேடம் தன்னை பொருத்தி அப்படின்னு சொல்கிறார். அதாவது அழகோடையே இருக்கேன். மற்ற சிவனடியார்கள் எப்படி திருநாமம் இட்டுட்டு ருத்ராட்ச கொட்டைகள் போட்டுட்டு பெரிய ஒரு அழகு இல்லாமல் உனக்கு ஒரு அடியாராக இருக்கிறாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி கூட இல்லையே, நான் வந்து எவ்வளோ பொலிவாக இருக்கேன், எவ்வளோ நகைகளும் கிரீடங்களும் இருக்குது. என்னை பார்த்து யாராவது அடியார்னு சொல்லுவாங்களா? என்னை பார்த்து மகாராஜாவா மகாராஜான்னு சொல்லுவாங்களோ தவிர, அவருக்கு கீழே செய்கிற சேவகன்னு செய்வாங்களோ சொல்லுவாங்களோ தவிர, என்னை பார்த்து முதற்கொண்டு அந்த மாதிரி சொல்ல மாட்டார். ஏன் மாணிக்க வாசக பெருமான் கூட அந்த மாதிரி கிடையாது. ஆனால் நான் சுந்தர வேடத்தோடு நான் இருக்கேனே, தொண்டன் என்னை அப்படின்னு சொல்கிறது. அந்தர மாவிசும்பில் அழகு ஆணை அருள் புரிந்தது. அதாவது அந்தரத்தில் இருக்கக்கூடிய யானை வந்து யானையை எனக்கு அனுப்பி அதோடைய அருளை எனக்கு பெற வச்சிருக்கிய ஈசனே, உன்னுடைய கருணை எப்பேற்பட்ட கருணை அப்பா, என்னோட நெஞ்சமெல்லாம் அப்படியே நிறைந்து விட்டது அப்படின்னு மன்றாடி அழுகிறாரு. அதைத்தான் சொல், நொடித்தான் மலை உத்தமனே அப்படிங்கிற உத்தமன், உன்னை போல் ஒரு உத்தமன் உலகில் வேறு யாரு அப்படின்னு அப்படியே கீழே படுத்து அப்படியே ரொம்ப கதறி அழுகிறாரு சுந்தரமூர்த்தி நாயனார். அதில் இது என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம சிவபெருமானை வந்து நம்ம ஆடம்பரமாகவோ இல்லை இதாகவோ நம்ம கும்பிட்றது பெரிய விஷயம் இல்லை, நம்ம அவர் எப்படி வணங்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த பதிகத்தில் தெளிவாக சொல்கிறாரு. ஏன்னா அவருடைய உருவ அமைப்புகள் என்னன்றது உங்களுக்கே தெரியும், அதுக்கேற்ற மாதிரி தான் அவரும் அதை சொல்கிறாரு. இப்போ அடுத்த பதிகத்தை நம்ம பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்குன்னா, எந்திரன் மால் பிரமன் எளியார் மிகு தேவர் எல்லாம் வந்தெதிர் கொள்ள என்னை மத்த யானை அருள் புரிந்தது. மந்திர மாமுனிவர் இவன் ஆரென எம்பெருமான் நம் தமரூரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே அப்படிங்கிறாரு. இந்த இந்த இது இந்த லைன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு லைன்னு சொல்லலாம். அதாவது சிவபெருமானுடைய எளிய ஒரு குணங்களையும் அவருடைய அடியாருக்கு அடியேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடையவன் அப்படின்னு நம்ம அடியாரை எப்படி அவர் புகழ்றாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரன் மால் பிரமன் அப்படிங்கிறது, இந்திரனும் மாலும் பிரம்மனும், மால் பிரமன் அப்படிங்கிறது மாலும் பெருமாளும் பிரம்மனும் வந்து நிற்கிறாங்க. எளியார் மிகு தேவரெல்லாம், அவர்களுக்கு எளியவர்களாக இருக்கக்கூடிய தேவர்கள் முக்கோடிவர்களும் அனைவரும் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. வந்து எதிர்கொள்ள என்னை மந்திர மந்த யானை, அதாவது அந்த மந்திர யானை வந்து அருள் புரிந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மந்திர யானை மேலே இவர் மேலே உட்கார்ந்துட்டுருக்காரு. அதோடு அந்த தரிசனம், அதாவது பெரிய ஒரு கோயிலேருந்து ஒரு யானை சப்பரம் வருது அப்படின்னா அதோடைய தெய்வத்தை நம்ம எப்படி தரிசிக்கிறோம், அந்த மாதிரி தெய்வமாக அவரை நினச்சி அந்த முக்கோடி தேவர்களும் பிரம்மனும் விஷ்ணுவும் அவரை தரிசிச்சாங்களாம் சுந்தரமூர்த்தி நாயனாரை. இதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய முக்கியமான அடுத்த ஒரு லைனை கேளுங்க. அது வந்து எனக்கு வந்து மெய் சிலிர்த்து கண்ணீர் மாதிரி உருகிடுவேன். இப்போ நான் படிக்கிற எல்லா லைனுமே அப்படித்தான். அதில் இந்த லைன் வந்து மந்திர மாமுனிவர் வந்து, அதாவது மந்திர மாமுனிவர்கள் எல்லாம் கேட்குறாங்களாம், சிவபெருமானே அங்கே வருவது யார் அப்படின்னு கேட்குறாராம். அதுக்கு சிவபெருமான் சொல்கிறாராம், அவன் வேற யாரும் இல்லைப்பா, நம் தமர் ஊரான், அவன் நம்ம ஊருக்காரன்டா அவன். இப்போது இப்போ மதுரையை சேர்ந்தவங்களோ கோயம்புத்தூரோ மற்ற எந்த ஊரை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், குமரியோ யாராக இருக்கட்டும், இப்போ நீங்கள் வராங்க அப்படின்னா யாருப்பா அது அப்படின்னு கேட்டால் நம்ம ஊருக்காரன் தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி அவர் சொல்கிறாராம், ஊருன்றது அந்த கைலாயப்பட்டினத்தை சொல்கிறாராம், நம் தமர் ஊரன் என்றார் அப்படின்னு சொல்கிறாராம். அது கேட்கும் போது எனக்கு அப்படியே அழுது உருகிடுவேன். இப்போவே வந்து வாய்ஸ்க்கு ஒரு மாதிரி இதாகுது. நான் ஸ்டேபிள் பண்ணி நிறுத்தி அதுக்கப்புறம் இந்த அழுகக்கூடாதுன்னு நினச்சி இந்த பதிகத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது மந்திர மாமுனிவர் வந்து கேட்கும் போது நம் தம நம்ம பையடா அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி என்னை ஒரு உச்சாணி கொம்பில், அதாவது ஒரு நிலாவை எப்படி நீ சிரசில் சூடியிருக்கியோ அதுக்கும் மேலே ஒரு உயர்விடத்தை கொடுத்து என்னை நீ வச்சிருக்கிய சிவபெருமானேன்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்கி அழுகிறாரு சுந்தர பெருமான். இந்த மாதிரி ஒரு நிலை வந்து நமக்கு கிடைக்கணுன்னா எப்பேற்பட்ட புண்ணியம் செய்யணுங்க. சரி, இப்போ நம்ம அடுத்த பதிகத்தை பார்ப்போம். அடுத்த பதிகத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இறுதியான ப பதிகம் பாட்டு முடியறதுக்குண்டான பதிகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏழிசை இன்தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கழலலைய அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே அப்படின்ட்டாரு. அதாவது இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ அதாவது அவர் பாடின பதியங்கள் ஏராளம் உண்டு. இதில் வந்து அதாவது ஏழாம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது. இந்த ஏழாம் திருமுறை வந்து சுந்தரருக்காகவே அது ஒதுக்கப்பட்ட திருமுறைன்னு சொல்ல ஏழாம் திருமுறை அதில் இருக்குது. இந்த ஏழாம் திருமுறை தான் அவர் வந்து தெளிவாக அவர் சொல்கிறாரு.
அதாவது நான் ப பத்து பண்ணிசைகள் நான் எத்தனை பாடினாலும் அத்தனை இசைகளுமே வந்து உனக்கு நான் சமர்ப்பணம், உனக்கு வந்து உனக்கு தான் எல்லாமே. அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் முதற்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஓலைகள் முதற்கொண்டு எல்லாமே அது உனக்கு தான். ஏழிசை இன் தமிழால், இன் தமிழால்ங்கிற போது அவர் தமிழை எவ்வளோ உயர்வாக கூறுறாரு பாருங்க. இன் தமிழால் அப்படிங்கும்போது என் தமிழ் கூட சரி, இன் தமிழ் அப்படிங்கும்போது தன் உள்ளத்திலிருந்து பெருகி வரக்கூடிய தமிழ், அந்த தமிழும் நீதான், நீதான் அந்த தமிழ், தமிழ் தான் நீ அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு சுந்தர பெருமான். அப்படி இன் தமிழால் இசைந்தேத்திய பத்தினையும் ஆழி கடலறைய அப்படின்றது, அதாவது ஒரு ஆழி கடல் எப்படி இருக்குமோ, ஒரு ஆழினா இந்த கடல்னு சொல்லுவாங்க, அந்த ஆழிக்கடல் எப்படி இருக்குமோ அதை போல நான் உன்னை பாவித்துள்ளேன் ஈசனே. அந்த ஆழிக்கடலும் கரைந்து போனாலும் நான் ஏற்றிய பதிகங்கள் கடலாக மாறி உன்முன் நிற்குமே ஈசனே அப்படிங்கிறாரு. அதைத்தான் அவர் சொல்கிறாரு, ஆழி கடல் அறையா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் அஞ்சையப்பருக்கு அறிவிப்பதே அப்படிங்கிறார். அஞ்சையப்பரே, அஞ்சேல் அஞ்சேல் என நிற்கக்கூடிய அஞ்சையப்பரே, உனக்கு நான் அறிவிக்கிறேன், உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை அந்த உலகத்தில், இருந்தும் நான் தெரிவிக்கிறேன் அப்பனே, உனக்கு நான் தெரிவிக்கிறேன் இதை. அஞ்சையப்பர், அதான் அஞ்சையப்பருக்கு மீனிங் வந்து அதுதான். எத்தனை மீனிங் இருந்தாலும் உண்மையான மீனிங் வந்து இதுதான். நம்ம எதுக்கு வந்தாலும் அஞ்சேல் அஞ்சேல் என நிற்கக்கூடிய அந்த செஞ்சேல் அடித்த சினவடிவேலன்னு சொல்லுவாங்க முருகன், நம்ம அருணகிரிநாதர் சொல்லுவார். அது மாதிரி அஞ்சேல் அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த அஞ்சையப்பரே உனக்கு நான் இதை அறிவிக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ ஒரு மனமுருக இந்த ஒரு வார்த்தைகளை அவங்க சொல்லியிருப்பாங்க. எனக்கு அதில் நிறைய அவர் பாடின அந்த பதிகங்கள் நிறையா இருக்குது. அதில் எனக்கு மனமுருகிய ஒரு நிலை வந்து இந்த இப்போ நான் சொன்ன இந்த பதிக வரிகள் மட்டும்தான். ஒவ்வொரு முறையும் இந்த பாட்டை நான் கேட்கும்போது இந்நிலை நமக்கு என்னைக்கு வாய்க்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு கலக்கம் தான் என்றைக்குமே எல்லா சிவனடியார்களுக்குமே இருக்கக்கூடியது, எல்லா பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இருக்க. ஆனால் இந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னா அவர் வந்து என்ன, அவரை நம்ம கடைபிடிக்கணும் அவ்வளோ. அதாவது அவரை மாதிரி நீங்கள் என்ன தான் இருந்தாலும் சரி, நிறைய பேர் ஆபரணங்கள் அணிகள் போட்டிருந்தாலும் பக்தியில் சில குறைகள்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி குறை இல்லாமல் அவர்கிட்ட இருக்கணும். அதாவது தன்னுடைய என்ன சொல்கிறதுனா, அந்த நால்வர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார் தனித்துவமாக இருக்கக்கூடியவர். அதாவது சிவபெருமானே வந்து தன்னுடைய பிம்பத்தினால் உருவாக்க உருவாக்கப்பட்டவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அதனால தான் சேரமான் பெருமான் என்ன சொன்னார்னா, சிவபெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வேறு வேறு இல்லை, இருவரும் ஒருவரே, அவரே எனக்குள் இருப்பவரேன்னார். நம்ம அதுபோல் நம்ம இருந்து நம்ம அடியார்களை நம்ம மதித்து, நம்ம சிவபெருமான் நினச்சி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை நம்ம மதித்து நம்ம இருந்தாலே சிவனுடைய அருள் தன்னால் நமக்கு விடை ஏறியும் இல்லை யானை மீது ஏறியும் நம்மளை அழைச்சி செல்வார் சிவபெருமான். அதனால் நம்ம இன்றைக்கி சுந்தரமூர்த்தி நாயனாரை நம்ம எல்லோரும் பாராயணம் பண்ணுவோம், அவரை வணங்குவோம். அவருடைய திருவடி நிழல், அவருடைய திரு ஒரு உருவ உருவப்படம் உங்ககிட்ட இருந்தாலும் அதை நீங்கள் வணங்குங்க. இல்லை மனசார நீங்கள் அவரை நினைங்க. அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். சிவனுடைய பரிபூர்ண அருள் அருள் நமக்கு கிடைக்கும். காளிதேவியோட பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இது இருந்தாலே நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க, எல்லாம் நம்மக்கிட்ட வந்து சேரும். அதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் தன்கிட்ட இருக்க அணிகலன்கள் முதற்கொண்டு சிவபெருமானாக பார்த்து, அது போல தான் நம்ம அடியார்களும் தன்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு இதுவும் சரி, ஆப்போசிட்டில் வரக்கூடிய ஒவ்வொருத்தங்களையும் சிவன் அடியார்களாகவே சிவனாகவே பாவித்து பார்க்கக்கூடிய தன்மை வந்து அந்த இதுக்கு இருக்குது. அதனால் எல்லாரும் நற்குணங்களோட நற்பண்புகளோடு இருப்போம். இன்றைக்கி சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி சிந்திச்சதுலேயும் அவரை பற்றி சொன்னதுலேயும் எனக்கு ஒரு பாக்கியம். இது அவருடைய அருள் எனக்கு இருக்கிறதா நான் பரிபூர்ணமாக நான் நம்புகிறேன். இந்நிலை வா வாய்க்க எப்பிறவி பயன் செய்தேனோ சிவபெருமானுடைய அருள், சுந்தரமூர்த்தி நாயனார் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஹரி ஓம் மகாகாளி சர்வம் காளிமே. நன்றி.